கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு மேலும் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். குடிசையில்லா தமிழகம் என்ற இலக்கினை அடையும் பொருட்டு வரும் 2023ஆம் ஆண்டிற்குள் ஊரக பகுதிகளில் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் வீடுகளை கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் புதிதாக கட்டித்தர அரசு திட்டமிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் தலா 3.5 லட்சம் ரூபாய் செலவில் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்காக 3500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடிற்கு அனுமதி வழங்கி பணிகள் நடந்து வருகிறது. இதற்காக அரசால் இதுவரை 1051 கோடியே 34 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு 995 கோடியே 61 லட்சம் ரூபாய் செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை துரிதப்படுத்தும் நோக்கில் மேலும் 400 கோடி ரூபாய் விடுவித்து ஆணை வழங்கியுள்ளதாக நடப்பு நிதியாண்டிற்குள் 1 லட்சம் வீடுகள் கட்டி பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனிடையே உயர்கல்வி செல்லும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் வரும் 30ஆம் தேதி தூத்துக்குடியில் விரிவுபடுத்தப்படுகிறது. அதன்படி புதுமை பெண் திட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைக்க 290 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. 4.57 ஏக்கர் பரப்பளவில் தரை மற்றும் 7 தளங்கள் கொண்ட கட்டடமாக இது அமைக்கப்படுகிறது.